இன்றைக்கு ஒரு அன்பர் ஒரு சந்தேகத்தை கேட்டார். என்னென்னா, பிரதான கோவில்களுக்கெல்லாம் போகிறோம், சிவன் கோவில், பிள்ளையார் கோயில், பெருமாள் கோயில், முருகன் கோயில், அம்பாள் கோவில் என பிரதான கோவில்களுக்கெல்லாம் போகிறோம். அங்கே ஈசான்ய மூலையில் நவ கிரகங்கள்னு வச்சுருக்காங்க. சூரியனை மையப்படுத்தி ஒன்பது கோள்கள் இருக்க மாதிரி. ஆனால் அந்த நவ கிரகங்களுக்கு சக்தி அதிகமாக, அந்த பிரதான ஸ்தலத்தில் இருக்கிற அந்த தெய்வங்களுக்கு சக்தி அதிகமாக அப்படின்னு கேட்டார். ஏன் இந்த சந்தேகம் வந்தது? சனி பயிற்சின்னு வரும்போது சனி பகவான் கோவில்களுக்கு போகிறாங்க. அது சிவன் கோவிலாக இருக்கலாம், பெரிய பெரிய பிரதான ஸ்தலங்களுக்கு போகிறாங்க. அங்கே உள்ள மூலவருக்கு வழிபாடு செய்கிறாங்களோ இல்லையோ, அங்கே உள்ள கிரக அமைப்பில் இருக்கிற சனி பகவானுக்கோ புதனுக்கோ செவ்வாய்க்கோ இது போன்ற யார் யாருக்கு என்னென்ன ஜாதக குறை இருக்குதோ அந்த வழிபாடை கிரகங்களுக்கு செய்கிறாங்க. அப்போது பிரதான சாமிகளுக்கு சக்தி இல்லையா, இந்த கிரகங்கள் தான் மனுஷனை ஆட்சி செய்தா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அது ரொம்ப நியாயமான கேள்வி தான் பாருங்கள். அதுக்கப்புறம் தான் இதை பற்றியில் கொஞ்சம் ஆழ்ந்த சிந்தனையில் கடவுள்களை பற்றி எழுதின வரலாறுங்களெல்லாம் நம்ம தேட வேண்டியதாயிடுச்சு. பாருங்கள், மும்மூர்த்திகள்னு சொல்கிறோம் இல்லையா, சிவன், விஷ்ணு, பிரம்மா அப்படின்னு. இந்த மும்மூர்த்தியில் மூத்தவராக இருக்கிற சிவபெருமானியே சனி பகவான் பிடிக்கிறார். இதெல்லாம் கடவுளுடைய வரலாற்றுகளில் எழுதப்பட்டது தான், ஏதோ கற்பனை எல்லாம் இல்லை, இட்டுக்கட்டி பேசுகிறதும் இல்லை. அந்த சிவபெருமானுக்கு சனி பிடிக்குது. அப்போ என்ன நடக்குதுன்னா, பிரம்மனிடத்தில் அவருக்கு ஒரு வாக்குவாதம் வருது. பிரம்மனுக்கு ஐந்து தலைகள் இருந்திருக்கு. இந்த வாக்குவாதத்தினால பிரம்மன் மேலே சிவன் கோபப்பட்டு உனக்கு எதுக்கு அஞ்சு தலைன்னு ஒரு தலையை பிடுங்கிடுறாரு. அந்த பிடுங்கின உடனே பிரம்மன் வந்து சிவனுக்கு ஒரு சாபம் கொடுக்குறாரு. என் தலையை பிடுங்கினியல, அது வந்து உங்கள் கையை விட்டு இனி போகாது, உங்கள் கையில் திருவோடாக இருக்கும், நீங்கள் வீதியில் இறங்கி பிச்சை எடுத்து தான் வாழணும் அப்படின்னு ஒரு சாபம் விட்டுறாரு. பிச்சாண்டிங்கிற பேரில் சிவபெருமான் வீதிக்கு வந்துட்டார் அப்படின்னு அந்த புராண கதை போகுது. அப்படின்னா அந்த சனி ஒருத்தரை தொடும்பொழுது அந்த ஏழரை வருஷ காலத்தில் அவங்க எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் அவங்கள கொண்டு வந்து வீதியில் விட்டுறாரு இல்லையா. பாருங்கள், சிவபெருமானுக்கே இந்த ஒரு பிரச்சனை, பிச்சை எடுத்து வாழற அளவுக்கு ஆகிட்டார் இல்லையா. அப்போது அந்த கிரக அமைப்பில் இருக்கிற சனிக்கு பவர் அதிகமாக இருக்குதா, சிவனுக்கு பவர் அதிகமாக இருக்கா? சரி, நீங்களே கூட இந்த கதைகளெல்லாம் படித்து தெரிஞ்சுக்கங்களேன். இதெல்லாம் சினிமாவே கூட எடுத்திருக்கிறாங்க.
இதெல்லாம் நம்ம சிந்திக்காமல், என்னடா சிவபெருமானை தான் உலகத்தையே படைச்சார், எல்லாத்துக்கும் மூத்த தெய்வம் அவர் தான்றாங்க, அவருக்கே இந்த பிரச்சனையா? அப்போது அந்த சனிங்கிறது அது பெருசா இல்லை சிவன் பெருசா? இப்படி ஒரு சந்தேகம் வந்துடுது. இப்போ இவங்களுக்குள்ளே இந்த பிரச்சனை இருந்தால் பொதுமக்களை எப்படி யார் காப்பாற்றுவாங்க இல்லையா? இது ஒரு சந்தேகம். அடுத்து பெருமாளுக்கு அவர் வந்து பல அவதாரங்கள் எடுத்தார். ஒவ்வொரு அவதாரங்கள்லேயும் அந்த சனி அவரை தொடும்பொழுது, ஒரு ராஜா வீட்டு பிள்ளையாக இருந்தார் ராம அவதாரத்தில், தசரத மன்னரின் மூத்த மகனாக இருந்தார். அந்த சனி பயிற்சி நடக்கும்போது பாருங்கள், பதினாலு வருஷம் காட்டுக்கு போக வேண்டியதாகிடுச்சு இல்லையா? அப்போ அவருக்கே அந்த சனியை கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சனி வந்து அவரை பதினாலு வருஷத்துக்கு காட்டுக்கு அனுப்பிடுச்சு. பல பிரச்சனைகள் இன்னல்கள் சந்திக்க வேண்டியதாகிடுச்சு. கட்டின மனைவியை பிரிஞ்சு அதுக்கப்புறம் பதினாலாவது வருஷம்தான் வீடு திரும்பினாங்கன்னு வருது. பிரம்மனுக்கும் அந்த பிரச்சனை தான். சனி அவர்கிட்ட வந்த உடனே ஒரு தலையே போச்சு பிரம்மனுக்கு இல்லையா? அடுத்தது நம்ம மூத்த கடவுள்னு சொல்கிறோம்ல பிள்ளையார், இதையெல்லாம் எப்படி சொல்லி தருவாங்கனாக்கா, பிள்ளையாரை வந்து சனி பிடிக்க முடியாது, பிள்ளையாரை சனி பிடிக்க வந்து அந்த சனிக்கே சனி பிடிச்சிருச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அதுக்கு என்னென்னா, பிள்ளையாருக்கு சனி பிடிக்கிற காலம் வந்து தான். அப்போ சனீஸ்வரன் ஈயா மாறி வந்து பிள்ளையாருடைய தந்தத்தில் உட்காந்தாராம். அந்த பிள்ளையார் வந்து அந்த ஈயை சேர்த்து பிடிச்சி அந்த தந்தத்தை உடச்சிட்டாராம். மகாபாரதம்ன்ற ஒரு இதிகாசத்தை ஏழரை வருஷம் எழுதினார் அப்படின்னு அதுக்கான கதை போகுது. காரணமாக சொல்லுவாங்க பாருங்கள், சனி பிடிக்க வந்தது பிள்ளையாரை, அந்த சனிக்கே சனி பிடிச்சிருச்சு, ஏழரை வருஷம் பிள்ளையாருடைய கைப்பிடியில் சனி வந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு. பாருங்கள், விஷயம் அது இல்லை. பிள்ளையாருடைய தந்தத்து மேலே ஈயா மாறி சனி உக்காந்த உடனே நல்லா இருந்த தந்தம் ஒன்று உடஞ்சி போச்சுல, அதான் விஷயம். சனிக்கு சனிலாம் பிடிக்கல, அவர் ஏழரை வருஷம் அவருடைய வேலையை செய்கிறாரு அப்படி. அது பிள்ளையாரையும் விடலை பாருங்கள். நல்லா ரெண்டு தந்தம் இருந்தது இல்லையா, சனியினுடைய வருகையினால் நல்லா இருந்த ஒரு தந்தம் உடஞ்சி போச்சு. இதை இப்படி சிந்திச்சு பாருங்கள் இல்லையா? அதே போல் அனுமனுக்கும் சனி பிடிக்க முடியாது, சனி கிட்டவே நெருங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அனுமன் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தார். அஞ்சனை மகனாக ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு இருந்தார். அனுமனுடைய தந்தை ராவணனை பிடிச்சின்னு வந்து அனுமன்கிட்ட குழந்தையாக இருக்கும் போது அவர்கிட்ட விட்டாராம். பத்து தலை மனுஷ பொம்மை நல்லா இருக்குதுன்னு விளையாடிட்டு இருந்தாங்களாம். அனுமன் வந்து சூரியனை சிவந்த பழம்னு சாப்பிட போயிட்டாராம். அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். அவரை சனி தொடுறார். என்ன ஆச்சு தெரியுங்களா? ராமரோட போய் அவர் ஃப்ரெண்ட் ஆகிறார். அதனால் என்ன ஆச்சுன்னா, ராமருடைய மனைவியை இவர் தேடி இலங்கைக்கு போகிறார். அங்கே இவர் வாலில் தீ வைக்கப்படுது. இவர் இலங்கையே கொளுத்திட்டாருங்கிறது ரெண்டாவது விஷயம்.
நல்லா இருந்த அனுமன் வாலில் தீ வைக்கப்பட்டு வேதனைப்பட்டு லங்கைக்கும் கிஷ்கிந்தாக்கும் அலைஞ்சிட்டு இருந்தார். ஒரு இடத்துல கூட ஒரு நிம்மதியாக இல்லை. அதுபோல் கடவுள்களே இந்த சனியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு கீழே வந்தால் ராஜாக்கள், ராஜாக்கள் கூட இந்த சனிகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த காலத்தில் ஹரிச்சந்திர ராஜான்னு ஒருத்தர் இருந்தார். அவரையும் சனி நெருங்கும் பொழுது ராஜ்யத்தை விட்டு தெருவுக்கு வந்து மனைவி பிள்ளையை விற்று கடைசியில் சுடுகாட்டில் போய் பிள்ளைங்களை சாகிற நிலையில் விட்டு அந்த மாதிரியான ஒரு கொடுமையாயிடுச்சு. இது போல் நிறைய ராஜாக்கள் வந்து துன்பப்பட்டிருக்காங்க. நலமகாராஜாவாக இருக்கலாம், தர்ம மகாராஜா, இவங்க எல்லாம் அந்த சனி பயிற்சியில் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த இதிகாசங்கள் சொல்லுது. அப்படின்னா கிரகங்களுக்கு சக்தி அதிகமாக, கடவுள்களுக்கு சக்தி அதிகமாக அப்படி ஒரு சந்தேகம் வருது இல்லையா? அவர் கேட்டது கரெக்ட் தான். ஆனால் இதை பற்றி சிந்திக்கும்போது இதனுடைய விடை இந்த மாதிரி வந்து நிற்கிது. அப்போது நம்ம எதை பின்பற்றி வாழணும் அப்படின்னா, நீங்கள் எதையும் பின்பற்றணும்னு அவசியமே இல்லை. சனி பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி இப்படின்னு ஒவ்வொரு கிரகங்கள் அதோடைய காலகட்டங்களில் பயிற்சி ஆகும்போதெல்லாம் எல்லாருமே அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தாங்கள் எந்த நட்சத்திரத்தில் ராசியில் பிறந்தமோ அதுக்கு யார் பிரதிநிதியோ, இந்த ஒன்பது பேர் தான். ஒன்பது கிரகங்கள், பனிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அஞ்சு பஞ்சபூதங்கள். இதுதான் மனுஷனுடைய மொத்த வாழ்க்கைக்குள்ளே அடங்குது. கடவுள்களும் இதுக்குள்ளே தான் அடங்குது. கடவுள்களுடைய பிரச்சனை கூட இதுக்குள்ளே தான் இருக்குது. எல்லா கடவுள்களுக்கும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அந்த நட்சத்திரத்தையும் சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடவுள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இது போல் ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு நட்சத்திரங்கள் உண்டு. அப்போ இவங்க இவங்களும் இந்த நவகிரகத்துக்குள்ளவும் பஞ்சபூதத்துக்குள்ளவும் நட்சத்திரங்களுக்குள்ளே தான் அடங்குறாங்களா? அப்போ இவங்களுக்குன்னு பிரதான சக்தி இல்லையா? இதையெல்லாம் ஆட்சி செய்கிறது இந்த ஒன்பது நவகிரகங்களா அப்படின்னு ஒரு ச சந்தேகம் வருது இல்லையா? நியாயம் தானே? பாருங்கள், அறிவியல் ரீதியாக இந்த காலகட்டத்திலையும் கிரக அமைப்புகள் உண்மை, அது இருக்குதுன்னு விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கிறாங்க. அதனுடைய கதிர்வீச்சுகள் இந்த பூமி மேலே விழும்போது பூமியில் இருக்கிற உயிராற்றல்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் மாறுபாடுகள் வருதுன்னு அதை விலாவரியாக எழுதியிருக்காங்க. ஆனால் கடவுள்கள்ங்கிறது கற்பனையாக தான் இருக்குது. இது நீங்கள் தெரிஞ்சிருந்தால் இதுக்கு நீங்கள் மாறுத்தரம் சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்களை கமெண்ட்ஸில் எழுதலாம். கடவுள்கள் என்றைக்குமே ஒரு கற்பனையால் தான் இருக்குது. கிரக அமைப்புகள் பார்த்தாக்கா அது இன்றளவும் உண்மையாக தான் இருக்குது.
இன்னும் இதனுடைய விரிவான விளக்கங்களை ஒவ்வொரு கடவுள்களும் தத்துவ கூறுகளாக தான் கடவுளை சொல்லுவாங்க. முதல்ல இப்போ நம்ம உருவங்களை பார்த்து இந்தந்த சாமிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உருவத்தில் இருந்தால் இதை இந்த ஆயுதங்களெல்லாம் கையில் வச்சுட்டு இருந்தால் இவர் இந்த சாமி, இந்த இந்த அடையாளத்தோடு இருந்தால் அவர் இந்த சாமி அப்படின்றார். அப்புறம் அதுக்குள்ளே போன பிறகு அந்த உருவங்களை இதை பற்றின நீண்ட ஆழ்ந்த சிந்தனைக்குள்ளே ஆன்மீகமாக சொல்லித்தராங்கள்ல, அவங்க சொல்லி கொடுக்கும்போது போனால் இது ஒரு தத்துவ உதாரணங்களாக சொல்லி அந்த தத்துவம் எங்கே இருக்குதுன்னா நம்ம உடல், நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற அவயங்கள், இதுதான் கடவுளாகவே உள்ளே கொண்டு போவாங்க. புரியுதுங்களா? இந்த தத்துவ அவயங்களாக கடவுள்கள் மாறும்போது அப்போ மனித உடலாக தான் கடவுள்களாக மாறுது. அப்போ இந்த மனித உடலை எது இயக்குதுனாக்கா ஒன்பது நவகிரகங்கள், அதுக்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அஞ்சு பஞ்சபூதங்கள், பன்னிரெண்டு ராசிகள்னு அதுக்கு எழுதப்பட்டு ஒரு ஒரு ராசிக்கும் நான்கு நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில் தான் மனுஷங்க, உயிர்கள், பிளானட்கள்லாம் இயங்குது அப்படின்ற அளவுக்கு இருக்குது. அப்போ கடவுளுக்கு இதில் என்ன ரோல் இருக்குது தெரிஞ்சவங்க சொல்லலாம். நீங்கள் இந்த செய்தியை கேட்குறவங்க அந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் எழுதலாம். அது மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நான் கடவுள் மறுப்பாளர் இல்லை, கடவுளுங்கிற அந்த பேராற்றல் சக்தியே கிடையாதுன்னு நான் அப்படி சொல்லலை. ஆனால் மனுஷங்கள் உருவாக்கி வச்சிருக்கிறமே ஆலயங்கள், அதில் உள்ளதெல்லாம் கடவுள்கள் இல்லை அப்படின்னு நான் சொல்லலை. அந்த கடவுள்களை பற்றின நிறைய விளக்க உரை கொடுக்குறவங்க அதை உள்நோக்கி போகும்போது அந்த கடவுள்களுக்கு தத்துவ ரீதியாக கொண்டு போகும்போது மனித தேகமாக அதை மாற்றுறாங்க. இப்போ முருகர் அப்படின்னா ஆறு முகம் கொண்டு பன்னிரெண்டு கைகள் கொண்டு இப்படியெல்லாம் காட்டுறாங்க இல்லையா? இதுக்கான உள்ளாந்த தத்துவம் ராமலிங்க சுவாமிங்கிற வள்ளலார் எழுதியிருக்கிறார். முருகர் என்பது ஒரு தத்துவ கடவுள். அந்த தத்துவ கடவுள் எங்கே இருக்குதுன்னா மனித உடலுக்குள்ளே இருக்கிற உடல் உறுப்புக்கள் தான் அது அப்படின்னு அவர் சண்முக விளக்கம்ன்ற ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கார். இது மாதிரி பிள்ளையாரை பற்றி அன் அஞ்சு கைகளையும் யானை முகமும் வயிறு பெருசாக இருக்குது, எலிங்கிற அந்த சுண்டெலி மேலே இவர் உட்காந்துட்டு இருக்கிறது, இதையெல்லாம் தத்துவ ரீதியாக சொல்லிக்கிட்டே வரும்போது தான் அங்கே கடவுள் இருக்காது, அந்த கடவுள் மனித தேகமாக மாறும். அது மாதிரி தாங்க ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு தத்துவார்த்த விளக்கங்கள் சொல்லும்போது கடவுளை காணாமல் போயிடும், அந்த தத்துவங்கள் மனித உடலாக மாறிடும். ஆன்மீகத்தை நீங்கள் கேட்டிருந்தீங்கனாக்கா உங்களுக்கு இதுக்கான சிந்திக்க ஒரு வாய்ப்பு இது. அப்போ இந்த மாதிரி சிந்திக்கும்போது நம்ம கடவுள் வழிபாடுன்னு கடவுளுக்குன்னு ஒரு தனி வழிபாடு செய்கிறோம், கிரகங்களுக்குன்னு ஒரு தனி வழிபாடு செய்கிறோமே, இதில் யார் கடவுள், இதுக்கு யார் சக்தி அதிகம், யார் நம்மளை காப்பாற்றுறாங்க என்கிற ஒரு சிந்தனையை உங்ககிட்டயே விடுறேன். அடுத்த பகுதியில் சிந்திப்போம். ஜெயக்குமார், நன்றி.